அனைவருக்கும் ஜோதிட கலாநிதி பள்ளிப்பாளையம் தனக்கோடியின் வணக்கம். ஒருவருக்கு சொந்த வீடு அமைவதற்கான அவரின் ஜாதக நிலை எப்படி இருக்க வேண்டும் என்று பார்த்து கொண்டு வருகிறோம். இதுவரை நாலு ராசிகளுக்கு பார்த்துவிட்டோம். இன்று ஐந்தாவது ராசியான சிம்ம லக்னத்திற்கு என்ன கிரக நிலை இருந்தால் சொந்த வீடு அமையும் என்று பார்ப்போம். அப்படி பார்க்கும்போது நீங்கள் நான் சொல்லும் கிரகநிலை அந்த ஜாதகத்திற்கு ஆன ஒரு நிலை மட்டுமே. ஒருவர் ஜாதகத்தில் இரண்டு மூன்று கிரகநிலைகள் கூட இருக்கும், வேறு வேறு கிரகநிலைகள் கூட இருக்கும் சொந்த வீடு அமைவதற்கு. நான் சொல்லும் இந்த கிரக நிலை இருந்தால் கண்டிப்பாக சொந்த வீடு அமைந்துவிடும். மற்றவர்கள் ஜாத ஜாதகத்தை கொடுத்து அவர்களுக்கு சொந்த வீடு அமையும் வாய்ப்புள்ளதா என்பதை பற்றி தெரிந்து கொள்ளலாம். அதற்காக நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய ஃபோன் நம்பர் தொண்ணூற்றி மூணு அறுபத்தி நாலு பதினொன்று பன்னெண்டு தொண்ணூற்றி நாலு மற்றும் தொண்ணூற்றி நாலு எண்பத்தேழு முப்பத்தி ஒன்று முப்பத்தி மூணு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம். அதாவது சிம்ம லக்னத்திற்கு என்று பார்த்தோமேயானால் லக்னாதிபதி சிம்ம லக்னத்திற்கு உரிய லக்னாதிபதி சூரியன் மேசராசியில் உச்சம் பெற்று அமர வேண்டும். அதாவது கிருத்திகை நட்சத்திரம் பாதம் ஒன்னில் அமர வேண்டும். இவர் நவாம்சத்தில் குருவும் வீடான தனுசு ராசியில் அமர்வார். மேலும் செவ்வாய் பகவான் மேச ராசியில் அமர்ந்து அவர் கேதுவின் சாரமான நட்சத்திரமான அஸ்வினி நட்சத்திரம் பாதம் ரெண்டில் அமர வேண்டும். இப் இவர் நவ நவாம்சத்தில் ரிஷபராசியில் அமர்வார். மேலும் சுக்கிரனானவர் துலாம் ராசியில் சித்திர நட்சத்திரத்தில் பாதம் மூணில் அமர வேண்டும். இவர் நவாம்சத்தில் துலாம் ராசியிலேயே அமர்வார். மேலும் லக்னத்திற்கு நாலாம் அதிபதியான செவ்வாய் பகவான் சுக்கிரனை பார்க்க வேண்டும். சுக்கிரன் செவ்வாயை பார்க்க வேண்டும். இப்படி கிரகநிலை அமைந்தால் இவர் நிலம் வாங்கி வீடு கட்டலாம். ஆனால் இவர் செவ்வாயானவர் மகர ராசியில் அமர்ந்தால் இவர் கட்டிய வீட்டை மட்டுமே வாங்க வேண்டும். இல்லை என்றால் அந்த வீடு இவர் பெயரில் வாங்க முடியாது, வாங்கக்கூடாது. சனியின் பார்வை சனியின் வீட்டில் அவர் அமரும் போது கட்டிய வீட்டை வாங்குவது என்பது சிறப்பாக இருக்கும். அதாவது எந்த ஒரு வீடு வாங்கினாலும் நீங்கள் முதலில் உங்கள் ஜாதகத்தில் எந்த திசையில் வீடு அமையும், எந்த வீதியில் வீடு அமையும் என்பதை முதலில் தெரிந்து கொள்ள வேண்டும். அங்கு வாங்கினால்தான் அது உங்களுக்கு சுவாதமாக இருக்கும். எப்படி என்றால், கிழக்கு மேற்கு வீதியிலா, தெற்கு வடக்கு வீதியிலா, நமக்கான வாசல் சிறப்பாக இருக்கும் வாசல் எங்கு அமையும் என்பதை அனைத்தையும் ஜாதகத்தை பார்த்து சொல்ல முடியும். ஆகவே நீங்கள் ஒரு இடமோ வீடோ வாங்கும்போது அது எங்கு இருந்தால் நன்றாக இருக்கும் என்று தெரிந்து கொண்டு வாங்குங்கள். ஒரு சிலர் வீடு வாங்கிவிட்டு இந்த வீடு வீட்டிற்கு வந்த பிறகு எனக்கு சரியில்லை, நாங்கள் நன்றாக இல்லை என்று கூறுவதெல்லாம் அவர்கள் ஜாதகப்படி என்ன திசை வீடு அமைய வேண்டும் என்பதை தெரிந்து கொள்ளாமல் வாங்குவதுதான் காரணம். ஒரு சிலர் தெற்கு வாசல் ஆகாது, மேற்கு வாசல் ஆகாது என்று சொல்கிறார்கள். ஆனால் ஒரு சிலருக்கு இதுதான் நல்ல வாசலாக அமையும். அங்கு சென்ற பிறகுதான் அவர் நன்றாக இருப்பார்கள். ஆகவே ஒவ்வொருவரும் ஒரு இடமோ வீடோ வாங்குவதற்கு முன்பு ஜாதகத்தை பார்த்து கொண்டு எங்கு அமைக்கலாம் என்று தெரிந்து கொண்டு வாங்குவது என்பது சிறப்பை தரும். ஏனென்றால் நாம் குடிபோகும் வீட்டிற்கு நாம் சென்றவுடன் அங்கு சந்தோஷமாக வாழ வேண்டும் அல்லவா? நாற்பது ஐம்பது லட்சம் ஒரு கோடி வரை பெரிய வீடுகள் வரை செல்கிறோம், வாங்குகிறோம், கட்டுகிறோம் என்றால் ஒரு நல்ல ஜோதிடரும் பார்த்து கொண்டு செய்வதென்பது சிறப்பு. இதற்காக செய்யும் செலவு உங்களை காப்பாற்றும்.
ஆகவே எதையும் தெரிந்து கொண்டு செய்யுங்கள். ஜாதகத்தில் இல்லாதது எதுவும் ஒருவருக்கு நடக்காது என்பது உறுதியான வார்த்தை. ஜாதகம்தான் தலையெழுத்து என்பதை புரிந்து கொண்டு செய்வ செல்வோமேயானால் நன்றாக இருக்கும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம்.